அதுதான் ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளைப்படுதல் பிரச்சனை. இது இருந்தால் நம்ம உடலில் என்னென்ன நடக்குது, எதனால இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு நீங்கள் நேரங்கள் மஞ்சள் நிறத்திலையோ லேசான ஒரு பச்சை நிறத்திலையோ எனக்கு வந்து இந்த வெஜனல் டிஸ்சார்ஜ் இருக்குது, சில நேரத்தில் ப்ரௌன் கலரில் இருக்குது. இந்த மாதிரி அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தால் தான் ட்ரைகோமோனஸ் வெஜனாலிஸ் நீராகாரத்தோட கற்றாழையும் சேர்த்து சாப்பிடுங்க, இல்லை சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிடுங்களேன்.
நம்ம சொல்வோம்.
உங்கள் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியே.
ஆரம்பிக்கும்.
ஒவ்வொரு முறை நீங்கள் யூரின் போகும்போதும் ப்ரைவேட் பார்ட்ஸை க்ளீனாக வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் இந்த ப்ரைவேட் பார்ட்ஸில் இருக்கக்கூடிய ஹேரை ரிமூவ் பண்ணுறதுக்கு நிறைய க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா? வணக்கம், நான் Dr.Nithya, siddha மருத்துவர். சித்தர்கள் அருளால் சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை ஒவ்வொரு பதிவிலும் நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போ முக்கியமான ஒரு பதிவுங்க, பெண்களுக்கான ஒரு முக்கியமான பதிவு. அதுதான் ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளைப்படுதல் பிரச்சனை. இது இருந்தால் நம்ம உடலில் என்னென்ன நடக்குது, எதனால இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வெள்ளைப்படுதல் பிரச்சனை ஏற்படுறதுக்கான காரணங்கள் என்ன, யார் யாருக்கெல்லாம் ஏற்படலாம்? ஸோ நீங்கள் உங்கள் உடலில் ஹீமோக்ளோபின் லெவல் ரொம்ப குறைவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளைப்படுதல் பிரச்சனை ஏற்படலாம். இப்போ ஹீமோக்ளோபின் லெவல் குறைவாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக ஆரம்பிக்குது இல்லையா? நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலான்றதை தெரிஞ்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனோ இல்லை வெஜினல் இன்ஃபெக்ஷனோ உங்களுக்கு ஏற்படும் போது, ஃபங்கல், வைரல், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஏற்படும் போது வெள்ளைப்படுதல் பிரச்சனை ஏற்படுது. வெள்ளைப்படுதல்னால உடலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்னு பார்த்தா ரொம்ப வெயிட் லாஸ் ஆகிடும். ஸோ அதனால் நமக்கு இம்யூனிட்டியும் இல்லாமல் போயிடும். வெயிட் லாஸ் ஆகுது, இர்ரெகுலர் பீரியட்ஸ், இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ், குழந்தை பேரு தள்ளி போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குங்க. உடல் எப்பொழுதுமே உஷ்ணமாக இருக்கும். அதிகமான உடல் உஷ்ணம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை ஏற்படலாம். ஸோ இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை அதிகமாக இருந்ததுன்னா உங்களுடைய பார்ட்னருக்கும் இந்த இன்ஃபெக்ஷன் பரவுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பேர் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஸ்பெர்ம் உள்ளே நுழையும் போது, ஸோ வெஜினல்குள்ளே நுழையும் போது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அதிகமான இந்த ஆசிட் நேச்சர்னால, ஸோ வெள்ளைப்படுதல் பிரச்சனைனால ஸ்பெர்ம்ஸ் வந்து டிஸ்ட்ராய் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் பெண்களோட கர்ப்பப்பைக்குள்ள, யூட்ரஸ்குள்ள நமக்கு ஸ்பெர்ம் உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லாததுனால ஸோ இந்த மாதிரி ஸோ ஃபீட்டஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. ஸோ அதனாலேயும் நமக்கு இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை இவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்துமா? கண்டிப்பாங்க. அப்போது உங்களுடைய உடல் உஷ்ணத்தை மெயின்டைன் பண்ணணும். இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருந்தால் உடனே அதற்கான சிகிச்சைகள் எடுக்கணுங்க. இதற்கான உணவு முறைகளை நான் சொல்கிறேன். ஒன்று ஒன்றா நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக அந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனையை குணப்படுத்தலாம். பெரும்பாலும் வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பேக் பெயின் இருந்துக்கிட்டே இருக்குங்க. சிலர் என்கிட்ட சொல்கிறீங்க, மேடம் எனக்கு பீரியட்ஸ் மாதிரியே வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குது, இப்போ பீரியட்ஸ் மாதிரியே நான் பேன் வச்சுக்கிறேன் மேடம், அந்த அளவுக்கு எனக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது, ஒயிட்டாக தண்ணி மாதிரி வருது, இல்லை திரி திரியாக தயிர் மாதிரி இருக்குது, யூரின் போகும்போதெல்லாம் யூரினோட சேர்ந்து இந்த வெள்ளைப்படுதல் இருக்குது, சில நேரங்கள் மஞ்சள் நிறத்திலையோ லேசான ஒரு பச்சை நிறத்திலையோ எனக்கு வந்து இந்த வெஜினல் டிஸ்சார்ஜ் இருக்குது, சில நேரத்தில் ப்ரௌன் கலரில் இருக்குது. இந்த மாதிரி அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தால் தான் ட்ரைகோமோனஸ் வெஜினாலிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இன்ஃபெக்ஷன் தான் ரொம்ப சிவியராக நமக்கு என்ன ஆகும்னா பாதிப்பை ஏற்படுத்துது. ஸோ அந்த ப்ரைவேட் பார்ட்ஸில் யூரின் போகக்கூடிய இடத்துலையோ வெஜினாலேயோ அதிகமான ரெட்னஸ், இச்சிங், சின்ன சின்னதான கட்டிகள், பாயில்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும், அதிகமான எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வேதனையோடு தான் நிறைய பெண்கள் இருக்கீங்க. உணவு முறையில் அதிகமாக நீங்கள் என்ன சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கணுங்க. கற்றாழை, குமரி அப்படின்னு சொல்லக்கூடிய கற்றாழை ரொம்ப முக்கியமானது. டெய்லி கற்றாழை ஜூஸ் நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். கிடைக்கும்போது நீங்கள் கற்றாழை ஜூஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தயிர், மோர், இளநீர், இது எல்லாமே பெண்களுக்கு ரொம்ப முக்கியம். இதெல்லாம் எப்பயோ நம்ம கேட்டிருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. தயிர்லாம் சாப்பிட்ற பழக்கம் முடிஞ்சே போச்சு, இளநீர் பார்த்தாலே வேண்டாம் அப்படின்னு நம்ம நினச்சிடுறோம். இது எல்லாமே பெண்களுக்கு ரொம்ப முக்கியமானது. இதை நீங்கள் எடுத்துக்கணுங்க. காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் நீர் ஆகாரம் குடிக்கிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. அந்த நீர் ஆகாரத்தில் நம்ம வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் கற்றாழை சாரோ இல்லை அதனோடு சேர்த்து கொஞ்சம் சின்ன வெங்காயமோ சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க. அந்த மாதிரி எடுக்கும்பொழுது உடலில் தேவையற்ற கழிவுகள் உங்களுக்கு வெளியேற ஆரம்பிக்கும். இந்த நீராகாரத்தோட கற்றாழையும் சேர்த்து சாப்பிடுங்க, இல்லை சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிடுங்களேன். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனையும் குறையுங்க. சித்த மருத்துவத்தில் ஒரு முக்கியமான மருந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அது சாப்பிட்டுட்டே வாங்கல, நிச்சயமாக உங்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். அதாவது சதாவரி லேகியம், தண்ணீர் விட்டான் கிழங்கு லேகியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே ஒன்று தான். சதாவரினாலும் தண்ணீர் விட்டான் கிழங்குனாலும் ஒன்று தான். ஸோ இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டே வரணும். எப்படிங்க இந்த லேகியம் சாப்பிட்றது? லேகியம் சாப்பிட்றது ரொம்ப ஈஸி. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் காலையிலையும் நைட்டும், இல்லை எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஒரு நாளைக்கு 2 வேளை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? இதே சதாவரி நெய்யாக நீங்கள் பயன்படுத்திட்டே வரலாம். அடுத்ததாக வெண் பூசணி நெய்.
ஸோ வெள்ளை பூசணி இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் உணவில் அடிக்கடி சேர்த்துக்கலாம். வெள்ளை பூசணி சாறு குடிக்கலாம். வெள்ளை பூசணி நெய்யாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுதும் உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் நமக்கு குறைந்து வெள்ளைப்படுதல் பிரச்சனை உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குங்க. ரொம்ப எரிச்சல் இருக்குது, காந்தலாக இருக்குது டாக்டர், இச்சிங் ரொம்ப சிவியராக இருக்குது, இதனாலே எனக்கு ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ ஒயிட் டிஸ்சார்ஜ் அதிகமாக இருக்கும்போது பேக் பெயின் ரொம்ப சிவியராக இருக்குன்னு ஒரு சிலர் சொல்வீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. முளைக்கட்டிய கருப்பு எள்ளு பயன்படுத்தி பாருங்க. இடுப்பு வலிக்கும் நல்லது, வெள்ளைப்படுதலுக்கும் நல்லது. எள்ளு அதிகமான உஷ்ணம் தரக்கூடியது நம்ம ஒதுக்கி வச்சிடறோம், அப்படி கிடையாது. முளைக்கட்டிய எள்ளு நீங்கள் கருப்பட்டியோடு சேர்த்து கூட ஒரு சின்ன கப்பில் வச்சுட்டு ஒரு 50 கிராம் அளவுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பயன்படுத்திட்டு வரும்பொழுதும் வெள்ளைப்படுதல் பிரச்சனை கூடிய விரைவில் உங்களுக்கு குணமாயிடுது. இதை தாண்டி வேறு என்னங்க பண்ணலாம் அப்படின்னா personal hygiene very very important அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ நீங்கள் பேண்டிஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 பேண்டிஸ் மாற்றிக்கோங்க. ரொம்ப ஸ்வெட்டிங்கோட டைட்டான பேண்டிஸ் யூஸ் பண்ணுறதும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு முறை நீங்கள் யூரின் போகும்போதும் ப்ரைவேட் பார்ட்ஸை க்ளீனாக வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் இந்த ப்ரைவேட் பார்ட்ஸில் இருக்கக்கூடிய ஹேரை ரிமூவ் பண்ணுறதுக்கு நிறைய க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, ஹேர் ரிமூவ் பண்ணுறதுக்கான ஸோ அந்த கெமிக்கல்ஸ்னாலையும் இன்ஃபெக்ஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அந்த மாதிரி க்ரீம்ஸ் எதுவும் யூஸ் பண்ணாமல், அதுவும் இப்போ இருக்கக்கூடிய டீனேஜில் இருக்கக்கூடியவங்க ரெகுலராக அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இதுவும் நமக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் வர்றதுக்கோ, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கோ, வெஜினல் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கோ ஒரு காரணமாக இருக்குது. அதையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இதை தாண்டி சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இன்னமும் இருக்குது. எல்லாமே நம்ம உணவு முறையிலே மாற்றம் செஞ்சுக்கலாம். ஸோ இதனோடு சேர்ந்து மாதுளை சாறு, இதனோட அந்த அத்திப்பழம் வந்து ரெகுலராக நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். ஸோ உலர்ந்த அத்திப்பழம், உலர் திராட்சை, இது ரெண்டுமே சேர்த்து நீங்கள் பயன்படுத்தும் போது உடலில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குதுங்க. ஸோ ரெகுலராக இந்த அத்திப்பழமும் மாதுளையும் நீங்கள் பயன்படுத்திகிட்டே வரலாம். ஸோ மாதுளை ஓடு இருக்குது பார்த்தீங்களா, மேலே இருக்கக்கூடிய தோல், இதையுமே கஷாயமாக குடிச்சிட்டு வரலாம். ஸோ அதிகமான துவர்ப்பு நீங்கள் எடுக்கும்பொழுதும் உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ இந்த அத்திப்பழமும் இந்த மாதுளையும் நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வாங்களேன். ஸோ வெள்ளைப்படுதல் பிரச்சனை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்குங்க. இதை தாண்டி சித்த மருத்துவத்தில் இன்னமும் நிறைய மருந்துகள், ஏன்னா மகளிர் மருத்துவம் அப்படின்ற ஒரு மருந்து பகுதியே இருக்குது. ஸோ அதன்படி நம்ம பார்க்கும்பொழுதும் நிறைய மருந்துகள் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரலாம். ஸோ தவறாமல் உணவில் இந்த வெள்ளை பூசணி, சுரக்காய், அவரைக்காய், இந்த மாதிரி காய் வகைகள், நீர்ச்சத்து நிறைந்த காய்களை பயன்படுத்திகிட்டே வரணும். உடல் உஷ்ணம் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்குது, இல்லை அளவு கடந்து உங்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குன்னா உடனடியாக நீங்கள் மருத்துவரை ஆலோசனை செய்து அதற்கான மருந்துகளையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.